பேசுங்க. சில வீட்டுல பேசுற வார்த்தைகள் இருக்குதானே, சகிக்க இயலாது. வாப்பாவை உம்மா பேசுற முறை, உம்மாவை வாப்பா பேசுற முறை, பிள்ளைகளை பேரண்ட்ஸ் பேசுற முறை இருக்குதானே, சகிக்க இயலாது. இப்படி எல்லாம் வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்க இயலாது. ரைட்? உளவியல் சொல்லும், பிள்ளைங்க தவறு செஞ்சா தவற வெறுங்க, பிள்ளைகளை அல்ல. ஆனா எங்களுக்கு கோபம் வந்தா நீங்க சும்மா, நான் இது ஒரு செல்ஃப் அனலைசிங், ஒரு முஹாசபா மாதிரி வச்சுக்கோங்களேன். நீங்க சும்மா யோசிங்க, உங்களுக்கு கோபம் வந்தா நீங்க என்ன வார்த்தை யூஸ் பண்றணும் உங்களோட பிள்ளைங்களுக்கு? என்ன வார்த்தை யூஸ் பண்றீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு? உலகத்தில் இருக்கிற ஆக மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவோம். அது சில நேரம் ஆடு மாடு ரெண்டும் வரும், இல்லாட்டி கேவலமான சில வார்த்தைகள் வரும். நான் காதால கேட்டிருக்கிறேன் வீட்டுல சில பேரண்ட்ஸ் யூஸ் பண்றது. ரைட்? வீட்டுல வாப்பா வாயை திறந்தாலே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் செல்ற மாதிரி அதை தான் சொல்லுவார். இந்த அம்மட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ரைட்? இப்படி எல்லாம் பேசி போட்டு எங்கட பிள்ளைகளை அப்படித்தான் அழைச்சி போட்டு, கோபம் வந்து அப்படித்தான் இமோஷன்ஸ் எக்ஸ்போஸ் பண்ணி போட்டு, நாங்க பேரண்ட்ஸ், நாங்க பிள்ளைகள்கிட்ட ஏன் புள்ள நல்ல வார்த்தை பேசணும் என்று எதிர்பார்த்தா இது என்ன நியாயம்? ஒரிஜினல் மாதிரி தானே போட்டோ காப்பி வரும். ஒரிஜினல் மாதிரி தானே போட்டோ காப்பி வரும். போட்டோ காப்பி எப்பயாவது வித்தியாசமா வருமா? வேணுமாட்டா வேறு கலர் பிரிண்ட் போட்டு அடிக்க இயலும், டிஃபரெண்ட் பேப்பர் கலர் பேப்பர் போட்டு அடிக்க இயலும். பட் கண்டென்ட் ஒன்று தான், டிஃபரெண்ட் இல்லை. கண்டென்ட்டா same, copy photo copy original மாதிரி தான் வரும். இப்போ உமா அப்ப சில நேரம் என்னட்ட கூட்டிட்டு வாரு, வந்து உமா சொல்ற பாருங்களேன் சார், வாயை திறந்தா வீட்டு பேச்சா வெட்டு பத்தாங்காலி மாதிரிலாம் பேசுறாங்க. யார் உமா செல்றோம். நான் கேட்கிறேன், எப்படி பழகினாரு? நாங்க பேசுறல சார். அப்ப இவங்களோட வாப்பா அவரு கொஞ்சம் பேசுவார் தான். சரி, அவர் கொஞ்சம் கோபம் வந்தா அப்படி பேசு, குடிச்சிட்டு வந்தா கொஞ்சம் பேசுறதா, கோபம் வந்தா பேசுறதா. எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். நாங்க வீட்டுல பேசுறது மோசமான வார்த்தை, பிள்ளைகிட்ட என்ன எதிர்பார்க்கிற? புள்ள நல்ல வார்த்தை பேசணும். நாங்க நடந்து கொள்றது மோசமா எங்கட பக்கத்து வீட்டாக்களோட, பிள்ளைகிட்ட என்ன எதிர்பார்க்கிற? பிள்ளை எல்லாரோடையும் நல்லா நடக்கணும். சரியா? சில பிள்ளைங்களை ஸ்கூல்ல இருந்து டீச்சர்ஸ் ரெஃபர் பண்ணுவாங்க, இந்த பொடியன் சரியான குழப்பம், எல்லாருக்கும் அடிச்சு வைக்கிறான், கடிச்சு வைக்கிறான், நோண்டி வைக்கிறான், புலி பண்றான் மற்றவங்களை, ஏதாவது செய்யுங்க சார், இவனுக்கு சைக்காலஜிக்கல் இஃபெக்டா இருக்க மாட்டேன். சைக்காலஜிக்கல் இஃபெக்ட் அவனுக்கு மட்டும் இல்லை, அவனோட ஃபேமிலிக்கே செய்யணும். ஏன் தெரியுமா? அவனோட வீட்டில் இருக்கிற ப்ராப்ளம் அது.
அந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவனை புள்ளி பண்றது. அவன் என்ன செய்யறான்னா ஸ்கூலுக்கு வந்து எல்லா பிள்ளைகளையும் புள்ளி பண்றது. உமா அப்பாவுக்கு மேலே இருக்கிற கோபத்தை கொண்டு வந்து எங்க புள்ள காட்டுறது? ஸ்கூல்ல இருக்கிற கிளாஸ்மேட்ஸ் மேல. நீங்க கேட்டு பாருங்க, இங்க ஒவ்வொரு டீச்சர்ஸ் கிட்ட கிளாஸ் ரூம்ல எவ்வளவு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறேன், புள்ள ஸ்கூல்ல வந்துட்டு கையை இப்படி வச்சு யோசிச்சு கொண்டிருந்தா, சண்டை பிடிச்சா, ஏசினா, மோசமான வார்த்தை யூஸ் பண்ணினா, மற்றவங்களை புலி பண்ணினா, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ற பிஹேவியர் புள்ளைக்கு இருந்தா கட்டாயம் அந்த புள்ளோட ஃபேமிலியில ப்ராப்ளம் இருக்குது. கட்டாயம் அதை நீங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசுங்க. கிளியரா? அப்ப ரோல் மாடலா நாங்க இருக்கிறோமான்னு நாங்க ஒரு கை யோசிச்சு பார்க்கணும். எங்கட வார்த்தை, எங்கட செயற்பாடுகள், எங்கட பிஹேவியர், எங்கட ஆட்டிடியூட்ஸ், எங்கட இமோஷன்ஸை நாங்க எப்படி பேலன்ஸ் பண்றோம், இதெல்லாத்துலயும் நாங்க ஒரு நல்ல ரோல் மாடலா இருக்கிறோம்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ரைட்? சிம்பிளா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்? ஒரு அறிஞர் சொல்லுவார், நீங்க என்ன மாற்றங்களை உங்களுடைய குழந்தைகளிடம் ஏற்படுத்த விரும்புகிறீர்களோ முதலில் அந்த மாற்றத்தை உங்களில் கொண்டு வாருங்கள். நீங்க என்ன மாற்றத்தை உங்களோட பிள்ளைகளில் கொண்டு வர விரும்புகிறீர்களோ அதனுடைய முதல் நபராக நீங்கள் இருங்கள். புள்ள வாசிக்கணும்னு விரும்புறீங்களா? நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல்ல சொல்ற கம்ப்ளைண்ட் என்ன, என்ன புள்ள புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறல்ல, படிக்கிறல்ல. நான் சும்மா கேட்கிறேன், நீங்க எப்பயாவது புத்தகம் ஒன்று எடுத்து வாசிச்சத, குரான் படிக்கிறத உங்களோட புள்ள பார்த்துச்சா? ரைட்? சில பேரண்ட்ஸ் வந்து சொல்ற, என் புள்ள கிளீன் இல்ல, நீட் இல்ல, ஒழுங்கு இல்ல. அந்த பேரண்ட்ஸ் சொல்ற பேரண்ட்ஸை பார்த்தா விளங்கும் எங்களுக்கு புள்ள எப்படி வரும். சரி, so be a role model. If you really want to change, then be a role model. நீங்க முதலாவது மாறுங்க. So summary is like this. Two things we have to concern. Number one, spend some